நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா 4 பல்லில் நல்ல ஒரு தெளிவான கிடேரி, அட்டகாசமான கிடேரிங்க, கண்ணோட விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கிடேரி கண்ணு போட்டு பார்த்தீங்கன்னா 4 நாள் ஆச்சுங்க. சுழி சுத்தமான கிடேரி வேணும், நல்ல ஒரு ஹை கிளாஸில் இருக்கணும், தெளிவான கிடேரி வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு அருமையான கிடேரிங்க இந்த கிடேரி. கிடேரியோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா 73 ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. சொல்கிற அந்த 73 ரூபா விலையும் கண்டிப்பாக நம்ம அனுசரித்து கொடுக்கலாமுங்க. கொம்பு முக டைப்பில் மாடு பெருவெட்டில் நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு கிடேரி குவாலிட்டின்னு. மடியாம்பூர்ஸும் அதே மாதிரி தானுங்க. அட்டகாசமான மடியாம்பூர்ஸில் நல்லா கருங்காம்பில் ஹை குவாலிட்டியான கிடேரி விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நல்ல வெள்ளை கொம்பில் முகலட்சணத்தில் அடிச்சிக்கவே முடியாதுங்க. மாடு பின்மாடு வால் எல்லாமே தெளிவாக இருக்கக்கூடிய நல்லா கறக்கக்கூடிய மாடுங்க. கன்றும் பார்த்தீங்கன்னா கிடாரி கன்றோட மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Dharapuram to Palani road Sri Vanjiamman dairy ஃபார்மில் தான் மாடு விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு தவறும் இல்லை. அட்டகாசமான கிடேரி வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ஏற்ற மாடாக இருக்குங்க. நம்ம சொல்லியிருக்கிற 73 ரூபா விலைங்கிறது கண்டிப்பாக ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, அனுசரித்து கொடுக்கலாம். நல்ல காரி சட்டியில் பேட்சில் அருமையான பேட்சில் தோல் சைனிங் பாருங்க, இந்த அளவுக்கு நல்ல ஒரு தோல் சைனிங்கில் குவாலிட்டியான கிடேரி விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நிறையா பேருக்கு இந்த மாதிரியான கிடேரிகள் விரும்புவீங்க. அவங்களுக்கான விற்பனை பதிவு தானுங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளுங்க. நன்றிங்க.